அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இறக்கும்போது நமது ஆன்மா உடலிலிருந்து பிரிந்து செல்கிறது. அந்த ஆன்மா ஒரு பயணத்தை தொடங்குகிறது. புதைகுழிக்கு இறங்கி மீண்டும் உடலுடன் ஒன்றாகிறது. அந்த நேரத்தில் உனது ஜனாசா, அதாவது இறுதிச் சடங்கு, உனது ஆன்மா காண்கிறது. உனது உடல் வெள்ளை துணியால் மூடப்பட்டு தரையில் கிடப்பதையும் மக்கள் அதை புதைக்குழிக்கு இறக்குவதையும் இவை அனைத்தையும் நீ உணர்கிறாய். உனது அன்புக்குரியவர்கள் மண்ணை அள்ளி புதைக்குழியில் போடும்போது அந்த மண் உன்மேல் விழுவதை நீ உணர்வாய். எல்லோரும் சென்ற பிறகு அவர்களது காலடி சத்தம் உனது காதுகளில் ஒலிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதைப் போல அந்த காலடி சத்தத்தை நீ கேட்பாய். பின்னர் நீ தனியாக இருப்பாய், நைஸ் இருளில், மௌனத்தில். அப்போதுதான் மிக முக்கியமான தருணம் வருகிறது. முன்கர் நகீர் என்ற இரு மலக்குகள் உன்னிடம் வருவார்கள். அவர்கள் உன்னிடம் மூன்று கேள்விகளை கேட்பார்கள். ஒருவேளை உனது வாழ்க்கையில் மிக முக்கியமான மூன்று கேள்விகள். உனது மார்க்கம் என்ன? உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? உனது இறைவன் யார்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தால் உனது புதைக்குழி வாழ்க்கை அமைதியானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். நியாய தீர்ப்பு நாள் வரை உனக்கு சுகம் கிடைக்கும். ஆனால் இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை அளிக்க முடியவில்லை என்றால் புதைக்குழியில் வேதனையும் துன்பமும் மட்டுமே இருக்கும். இங்கே ஒரு பிரச்சினை உள்ளது. பலரும் நினைப்பார்கள், நான் முஸ்லிம், எனக்கு இந்த பதில்கள் தெரியும், நான் சரியாகச் சொல்வேன். ஆனால் பல அறிஞர்கள் கூறுவது, இந்த பதில்கள் உனது நாவாலோ மனதாலோ அல்ல, உனது இதயத்திலிருந்து வர வேண்டும். உனது வாழ்க்கை ஒரு உண்மையான முஸ்லிமின் வாழ்க்கையாக இருக்க முயற்சிக்கவில்லை என்றால் உனது இதயத்தில் ஈமான் இருக்காது. ஆகவே நாம் முயற்சிக்க வேண்டும். பரிபூரணமாக வேண்டும் என்று இல்லை, ஆனால் ஒரு உண்மையான முஸ்லிமின் வாழ்க்கைக்காக முயற்சிக்க வேண்டும். உனது இதயத்தில் ஈமான் இருந்தால் அந்த மலக்குகள் கேட்கும்போது சரியான பதில்கள் இயல்பாக வரும். அந்த மூன்று கேள்விகளுக்கு நீ சரியாக பதிலளித்தால் அல்லாஹ்விடமிருந்து ஐந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். முதலாவது, உனது புதைக்குழி சொர்க்கத்திலிருந்து அலங்கரிக்கப்படும். இரண்டாவது, உனக்கு சொர்க்கத்தின் ஆடை கிடைக்கும். மூன்றாவது, சொர்க்கத்தின் ஒரு கதவு உனக்காக திறக்கப்படும். அதன் நறுமணமும் குளிர்ச்சியும் உனக்கு உணரப்படும். நான்காவது, உனது புதைக்குழி கண்ணின் பார்வைக்கு ஏற்ப விசாலமாக்கப்படும். ஐந்தாவது, அல்லாஹ்வின் பொருத்தமும் சொர்க்கமும் உனக்கு வாக்குறுதி அளிக்கப்படும். பின்னர் அழகிய முகமும் ஆடையும் நறுமணமும் கொண்ட ஒருவர் உன்னிடம் வருவார். நீ கேட்பாய், நீ யார்? உனது முகம் இவ்வளவு அழகாக உள்ளது, உனது நறுமணம் இவ்வளவு இனிமையாக உள்ளது.
அவர் கூறுவார், நான் உனது நற்செயல்கள். நான் உனது தொழுகை, உனது தானம், உனது குர்ஆன் ஓதல், உனது நோன்பு, நள்ளிரவில் நீ தொழுத இரண்டு ரகாத்துகள். நான் உனது முயற்சிகள். இந்த நற்செயல்கள் நியாய தீர்ப்பு நாள் வரை உனது தோழனாக இருக்கும். அல்லாஹ்தானே சத்தியம் செய்து கூறுகிறான், நான் அனைவரிடமும் அவர்கள் செய்த செயல்களைப் பற்றி கேட்பேன். நமது ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நிமிடமும் எல்லாமே கேள்விக்குள்ளாகும். நண்பர்களே, இன்று உனது வாழ்க்கை எப்படி உள்ளது? புதைக்குழியில் கேட்கப்படும் அந்த மூன்று கேள்விகளுக்கு பதிலளிக்க உனது இதயம் தயாராக உள்ளதா? நாம் முயற்சிப்போம், ஒரு உண்மையான முஸ்லிமின் வாழ்க்கையை வாழ முயற்சிப்போம். உனது நற்செயல்கள் உனது தோழனாகட்டும்.